என்று பார்த்தாலும் ஊர் சண்டை இருபுறம் வேலி தகராறு. என்று பார்த்தாலும் ஊர் சண்டை இருபுறம் வேலி தகராறு. ஒன்று விடாமல் அனைவருக்கும் உள்ளுள் கோபமே வரலாறு. ஒன்று விடாமல் அனைவருக்கும் உள்ளுள் கோபமே வரலாறு. அனைவருக்கும் உள்ளுள் கோபமே வரலாறு. வாயை திறந்தால் கொச்சை மொழி வலிய சண்டை இவனின் வழி. வாயை திறந்தால் கொச்சை மொழி வலிய சண்டை இவனின் வழி. தாயையும் திட்டி தீர்த்திடுவான் தந்தை சொல்லினும் கீழ்ப்படியான். தாயையும் திட்டி தீர்த்திடுவான் தந்தை சொல்லினும் கீழ்ப்படியான். தாயையும் திட்டி தீர்த்திடுவான் தந்தை சொல்லினும் கீழ்ப்படியான் கீழ்ப்படியான். பகையே ஊருடன் இவனின் ருசி பயனின்றி அலைவதே மனத்தின் பசி. பகையே ஊருடன் இவனின் ருசி பயனின்றி அலைவதே மனத்தின் பசி. வகையாய் காவல் துறையினரின் வலைக்குள் சிக்கி பிடிபட்டான். வகையாய் காவல் துறையினரின் வலைக்குள் சிக்கி பிடிபட்டான். காவல் துறையினரின் வலைக்குள் சிக்கி பிடிபட்டான், சிக்கி பிடிபட்டான். யாரும் காத்திட வரவில்லை, யாரும் காத்திட வரவில்லை இழுத்தடித்தது நீதித்துறை. யாரும் காத்திட வரவில்லை இழுத்தடித்தது நீதித்துறை. சேரும் செல்வம் அழிவினிலே சிதைந்தது குடும்பம் கண் முன்னே. சேரும் செல்வம் அழிவினிலே சிதைந்தது குடும்பம் கண் முன்னே. சிதைந்தது குடும்பம் கண் முன்னே. சிதைந்தது குடும்பம் சிதைந்தது. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் உண்மையை சொல்வது அவ்வை மொழி. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் உண்மையை சொல்வது அவ்வை மொழி. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் உண்மையை சொல்வது அவ்வை மொழி. யாரும் இதனை ஏற்றிடுக இனிமை வாழ்வில் மகிழ்ந்திடுக. யாரும் இதனை ஏற்றிடுக இனிமை வாழ்வில் மகிழ்ந்திடுக. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் உண்மையை சொல்வது ஔவை மொழி யாரும் இதனை ஏற்றிடுக இனிமை வாழ்வில் மகிழ்ந்திடுக இனிமை வாழ்வில் மகிழ்ந்திடுக மகிழ்ந்திடுக மகிழ்ந்திடுக.